Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சௌசௌ கூட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? நாங்கள் வந்துட்டு அதிகமாக டயட்டில் இருக்கிறதுனால காய்கறிகள் அதிகமாகவும் கூட்டு வகைகளும் அதிகமாக எடுத்துகிட்ருக்கோம். அதனால் வந்துட்டு இன்றைக்கி ரெசிப்பியில் நம்ம சௌசௌ கூட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம நார்மலாகவே நம்மளோட அன்றாட லைஃப்பில் காய்கறிகள் அதிகமாகவும் கூட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸும் நல்லாவே ஆகும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குக்கரில் 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 பெரிய சைஸு வெங்காயம் இது சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகம், கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள், ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போது நல்லா ஒரு பெரிய சைஸு சௌச்சோவை நான் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பருப்பு பார்த்திங்கன்னா நான் சிறு பருப்பு அண்ட் துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டயட்டில் இருக்கும்போது ப்ரோட்டீன் வந்துட்டு ரொம்பவே நமக்கு முக்கியம். அதனால் நான் பருப்பு வந்து கொஞ்சம் நிறையாவே வந்துட்டு சேர்த்துட்டு செஞ்சுருக்கேன். நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா இந்த காயே வந்துட்டு நீர் சத்தான காய். இதுக்கு நிறைய தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சோன்னா நமக்கு ஒரு மாதிரி தண்ணியாக ஆகிடும் கூட்டு. நமக்கு வந்து கெட்டிப்பட்டு வரணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். இப்போ ஒரு 4 பத்து தேங்காய், கொஞ்சமாக சீரகம், சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி நம்ம வந்து விழுது மாதிரி எடுக்கணும். அதாவது மழை மழைன்னு இருக்கணும் நமக்கு. இதை வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க கூட்டு கூட இந்த விழுதை சேர்த்துட்டு தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனாலே போதும். அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம், அதுவுமே கூட ரொம்ப ஹெல்தி. இல்லை நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் அதில் வந்துட்டு தாளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு நம்மளோட கூட்டில் வந்து சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இறக்கிட்டா ரொம்பவே டேஸ்டியான சௌசௌ கூட்டு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். நம்ம வந்து டயட்டில் இருக்கும்போது நம்ம அதிகமாக ப்ரோட்டீன் உள்ள காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். ப்ரோட்டீன் சத்து நமக்கு நிறைய தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம பருப்பு, சுண்டல் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம். நீர் சத்து காய்களும் அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.